நண்பா எங்க போன? சா பசிக்குது.
கூப்பிடு அவனை.
டேய் கல்லே போட்டுட்டு இருக்கானா?
ம்.
நீ ஆன்லைன்ல விளாடு அப்படியே.
ஆன்லைன் விளாடாதடா.
விளாடுவோம் ஆன்லைன் இருக்குது.
என்ன
இந்தா விளாடு. நீ என்னதான் கல்லே போடுவ எல்லா நாளும் எல்லா நாளும் என்னடா பேசுவீங்க?
ரொனால்டோ அடிக்கிற மட்டும் வெளியே போயிருது. அப்படி இல்லைன்னா வேணா இப்போ அடிச்சு விட்றாங்க.
சாம்பா இப்போ ஏ ஹை லாயா ஃபோன் பாஸ்வேர்டு என்ன?
முப்பது இருபத்தாறு.
நண்பா, தள்ளிக்க நண்பா, அதெல்லாம் கழட்டி விடு நண்பா. எனக்கு எல்லாம் லாய்க்கூடாது.
அதுவே இதுவே கழட்டி விடுவோம். அது இது மாட்டி லைவ் லைவ் ஆஃப் பண்ணிடுறான்.
ஏய் வேற ஏதாச்சும் கழட்டிடா.
வெளியே கேட்டாதான்டா நெட்ஒர்க் நல்லா இருக்கும்.
ஏதோ மாடு.
இல்லாட்டிக்காம
ஹாப்பி வெற்றி இப்படி சவுண்ட் வச்சு விளாண்டா.
இப்போ சவுண்ட் இல்லாம
மைக் சவுண்ட் இல்லை அவ்வளோ நேரம். உனக்கு என்ன அது மாட்டி அது கரெக்டான இருந்துச்சு உனக்கு.
சரிடா
நீ விளாண்டு நான் கழட்டி விட்ட. ஒரு சும்மான இருக்கு.
சரி அதை மாட்டி விடான்.
உனக்கு என்ன எரியுது உனக்கு? வச்சாண்டா எங்க இருக்கு உனக்கு என்ன?
ஆமாண்ணா. இல்ல, நாலு வாங்கி வச்சிருக்க முடிஞ்சு.
நாலு கோல் வாங்கி வச்சிருக்கேன். என்ன செய்ய சொல்ற இப்ப அதுக்கு?
வாய் மட்டும் பார்த்தோம்னா அவங்க வாங்கி வச்சுக்கோங்க. குடா குடா. ஐயோ ஜஸ்ட் மிஸ். அங்க வர தலைவன் அப்படியே விழுந்தான்டா. சை.
ஏய் முப்பது பன்னெண்டா?
முப்பது இருபத்தாறுடா.
முப்பது இருபத்தாறு.
முப்பது இருபத்தாறு.
ஏய் நண்பா, லைட்டை வந்து ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதா எனக்கு இருக்கிறதெல்லாம்.
ஹாய் எல்லாரும் வணக்கம். நான் கேம் விளாண்டுட்டு இருக்கோம். நம்ம சேனல் இன்னொரு சேனலில் பாருங்க. ஹே விஜய் விஜய் வாடா. Hi bro, hi bro. நம்ம செகண்ட் லைவ் ஓடிட்டு இருக்கு பாருங்க அங்கே. அதில் போய் பாருங்க. நம்ம பையன் கேம் விளாண்டுட்டு இருக்கான். சப்போர்ட் பண்ணுங்க நம்ம பையனுக்கு. அதில் போய் லைக் பண்ணுங்க எல்லாரும் மறக்காம.
ஏய்
நண்பா கேம் தான் விளாட்றீங்க, பேசுங்க நண்பா.
ஆமாண்டா.
எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். கேம் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க பயலுங்க. இந்தா கேமிங் ஃபுட்பால் match, ஃபுட்பால் மேட்ச் போயிட்டுருக்கு.
ஏய் லைட்டா மாத்தி விட்றா. ஏய் தெரிய மாட்டேங்குது எனக்கு பாருங்க.
இருடா அமர்த்துறேன்.
எல்லாம் வந்து
மேட்ச் போயிட்டுருக்கு கைஸ். Two versus two.
ஏய் ஃபவுல் இல்லையா அது?
உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
அதான்
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேட்ச் பாருங்க. மாலை நீயா நானான்னு விளாண்டுட்டு இருக்காங்க. நீ நீங்களாம் யார்
ஓ
பார்ப்போம், சிறிது நேரத்தில் தெரியும்.
வாங்கி வச்சிருக்கான்.
ஆகா ரொனால்டோ அடிச்சிட்டு இருக்கான் பாருங்க.
மெஸ்ஸி இதை போட்டேன்.
ரொனால்டோ பிடிக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நண்பா கீழே கமெண்ட் பண்ண சொல்லாத. நான் ரொனால்டோ பிடிக்கும்னா Every one Ronaldo ஃபேன்ஸா கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம் உங்களோட சப்போர்ட்டை.
Ronaldo fans, everyone Ronaldo. ஆலா மேட்ரிட் பண்ணு, ஆலா மேட்ரிட், ஆலா மேட்ரிட் போடுறோம்.
அந்த சேனலில் லைவ் ஓடுது. கீழே அப்படியே இன்னொரு லைவ் பாருங்கள். லைவ் அதை ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கும்.
ஆலா மேட்ரிட் பண்ண சொல்றா டேய்.
இது வந்து சும்மா நான் ஃபோனில் லைவ் போட்டுட்ருக்கேன்.
டேய் ஆலா மேட்ரிட் பண்ண சொல்றா கமாண்டு.
என்னடா என்னது?
ரியல் மேட்ரிட் ஃபேன்ஸ்னா ஆலா மேட்ரிட் பண்ணுங்க.
சரி பண்ணு. ஃபோன் அதை அந்த பக்கத்தில் இருக்குல்ல அந்த கம்பு, அதை எடு.
இந்த
ஸ்டிக்கு
கப்பா
கம்பு தான். அப்புறம் என்ன அது? என்ன நண்பா கரெக்டு தானே?
வரல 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 வரல. மார்ஷல் வச்சு கொண்டு
வெற்றி அப்படியே பேசிகிட்டே விளாட்றியா?
ஏய் ஜஸ்ட் மிஸ் போஸ்ட்ல அடிச்சது,
என்ன நண்பா போஸ்டில் அடிச்சு வந்துச்சா?
போஸ்ட்ல அடிச்சது.
சாப்பிட்ற வரை நீங்கள் நீங்கள் மேட்சை பாருங்கள். நீங்கள் தரமாக விளாடுவாங்க அதெல்லாம்.
அந்த அம்புக்குறியை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க எங்கிட்டு போறோம்னு. என்ன
அப்படின்னா முன்னாடி போயிடுவாங்க.
ஏய் லைட்டு போட்டால் நான் சாப்பிடவே முடியும்.
கேரட் பிள்ளைலாம் ஆட்ரிக்கு போறா போல நீ போறா ஊட்டி போறா.
ஏடா ஏய் சிக்கன்
க்ரோஸ் டோனி க்ரோஸ் ஆஃப் சைடா?
ஆஃப் போனா இன்னும் வரவே இல்லை பாரு.
ஆமாண்டா, அதான் கஷ்டம்.
ஏய் சிஸ்டத்துல பிரைட்னஸ் வைக்கிறான்.
ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ டாட் காம்.
நான் சிஸ்டத்துல பிரைட்னஸ் வைக்கிறான். நான் போனா பாலே தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் எப்படி நான் விளாண்டுருக்கேன் பாரு, பாலே தெரியாமல் எப்படி விளாண்டுருக்கேன் பாரு.
ஃபுல்லாக தான்டா இருக்கு, ஃபுல்லாக தான்டா இருக்கு. உடனே பாலே தெரியாம விளாண்டு வந்துருவாரு.
அப்புறம் என்ன வந்து
எங்க நான் நிழலா இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
ஏய் பால் தெரியலடா கரடா.
தெரியல மாட்டேங்குதுடா எல்லாம்.
எனக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
நீ முன்னாடி உட்காந்து
அன்னைக்கெல்லாம் நான் அங்க படுத்துட்டு விளாண்டேன். என்ன காடா?
நோக்கா
காடா
இல்ல இல்ல.
யார் கோல் ஃப்ரீ காப்ப பார்க்குறீங்களா?
ஆ சிஸ்டத்தை பாரு.
மறக்காம ரொனால்டோ ஃபேனாக இருந்தால் அந்த ரொனால்டோ நிற்கிறான் பாருங்க. பிடிச்சிருந்தா
என்னடா நீ நடுவில் இருக்கேன் பாரு, பாலாஜி ஓடிக்கிருக்கான்.
நம்ம பையன் தான், நம்ம கேம் பிளே தான் விளாண்டுட்டு இருக்கோம்.
ஏய் கோல்டா இல்லையா?
கோல்லாம் இல்லை அன்பா, கோல்லாம் போகாது
ஐயோ
தம்பி, ஒழுங்கா கமெண்ட் பண்ணுவோம்.
போயிட்டே வேலை
ஏய் அந்த தண்ணி என்னடா டே.
ஏய் நண்பா டீம் மாத்திரமா?
அப்படி வாங்க நண்பா, டெலீட் பண்ணுங்க, கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க நண்பா. என்ன நீங்கள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ ஏன்டா இருக்க?
நான் தொட கூட கிடையாது அங்க பாரு.
நான் சாப்பிட்ற லைட்டு போட்டுக்கிறேன், கோச்சுக்கிறாங்க.
விஷயம் எது வந்தேன்? எந்த கிரவுண்ட்ல வந்தேன்? முத முத இல்ல இந்த வரும் பாரு, எதிர் பாரு.
இல்லை இன்னொரு கூட இல்லையா?
இந்தா
ஏய் நீங்களும் நம்ம எந்த கிளப்ல என்ன
போ போனாலும் எனக்கு நீ போ. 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 இல்ல இதான்டா இதான்டா எஸ்எம்ஜி எஸ்எம்ஜி. இன்னும் போ இன்னும் போ.
ஏய் பால் மா டேய் பால் மாலை சார் ஒருத்தன் ரிவ்யூல போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
இது இல்லடா, இங்க போடா. ஏய் இல்லடா எஸ்எம்ஜிடா, எனக்கு தெரியும்டா. இது கண்டுபிடிச்சேன்டா, இதான்டா.
சாண்டோஸா
ஆ இதுலாம்டா விளாடுறான். ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அது விளாண்டானா தெரியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதுல விளாண்டுருக்கியான் இல்ல பிஎஸ்டியா அதுல விளாண்டானா பார்சிலோனா விளாண்டானா?
பிஎஸ்சி
பார்சிலோனா வரலையே. நெய்மர் வரல, மெஸ்ஸி வரல. மெஸ்ஸி எப்போ ஜாயின் ஆனா பார்சிலோனால?
ரெண்டுமே ஒரே
ஏன்னா அம்பேர் கணக்கா இருக்கு.
ரெடி ஆகட்டும். ஏய் பேச்சு கணக்கா
மெஸ்ஸி தானே இதை வை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தான் மெஸ்ஸி.
வெளியே போயிடுச்சு, அவன் முடிஞ்சிச்சு. இல்லை அவனா இல்லை அவனா அவனை மடிச்சுடா, அவனை மடிடா, அவனை மடிச்சு ஓட.
நீ விளையாடணும்டா அந்த ப்ளூ கலரு, சிவப்பு கலர் அம்புக்குறி நானு, ப்ளூ கலர் அம்புக்குறி நீனு.
டேய் நான்
வா.
இங்க தள்ளி விடு, தள்ளி விடு.
ஏய் எடுத்துட்டான்டா. இப்ப இப்ப புரியுதான்டா. நீ எனக்கு போடணும்பா. காசு போடுறா, காசு போடுறா,
ஓ
போடுறா. ஏடா அடைச்சிருக்கு, கோல் போடலாம் பாக்குறா.
ட்ரிபிள் பண்ணி கத்தணும் போறான் அவன்.
அந்த பாயன் அந்த கருப்பா இருக்கு, அதை எடுக்கணும்டா. காசு போடுறா, இங்கிட்டு பார்த்துட்டு போடுறா.
ஏய் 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 கருப்பாக பாலாசி எடுக்கணும்னு நினைச்சேன் நான்.
அப்படி பால் வச்சு எடுத்துட்டு இப்படி இப்படி போட்டுருவான். அடுத்து நீ எடுப்ப. இங்கிட்ட இருடா,
இங்க திரும்புடா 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 திரும்புடா.
திரும்ப விட மாட்டேறாளா அவன் தான்.
லைட்டா ஸ்பிரிண்ட் ஆகிக்கிறேன். மறுபடியும் போடு.
ஐயோ வந்துடுறான்டா வேமா.
இல்லை வெளியே வரேன் வெளியே வரேன் வெளியே வரேன்.
இங்க வார வந்துடுறான்டா திருப்புறக்குள்ள எங்கிட்டு போறதுன்னே தெரியல.
சரி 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 நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டா. ஏ வெறு வெறுதா தள்ளி விட்றா, வெறுதா தள்ளி விட்றா.
வாடா எடுடா
அதை நீ போய் தொட்டாலே விழுந்துருடா.
போடுறா.
மடுறா.
இது எர்றா, நீ உன் பக்கத்துல இருக்கிறத
ஏய் சும்மா பண்றா போடா.
எர்றா, இது எர்றா. இப்ப எர்றா, அவன் வரல இல்லடா, ஃப்ரீயா தான்டா இருக்கு. போடா லூசு. அதை வச்சு நீ கொண்டு போய் எடுக்கணும்டா.
அது நான் நீங்க பாரு, அதை கொண்டு போய் அடிக்க தேவைங்க பாரு. நார்மலா எடுத்தாலே வந்துடுது.
சரி அப்ப இனிமேல் எடுக்காத. எடு போ. எட்ரா, எவ்வளவு நேரம் நான் நிக்கிறது?
மடுறா நீ என்ன
எட்ரா, இங்கிட்டு ஒன்று இருக்கு வர்றா.
மடுறா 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 இழுத்துறா.
போடா நீ
ஹீல் ஹீல் பண்ணுங்கடா.
எட்ரா, நீ கொஞ்ச நேரம் வச்சுடா. இப்ப போடுறா.
நன்றி பின்னாடி.
இந்த ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு கோலை போடுறாப்ப. இல்லாட்டி பாஸ் போடுறா.
அடங்க. அவனை ட்ரிபிள் எப்படா பண்றது? முடிஞ்சுச்சு.
எப்படி ப்ரோ நிற்காம போறா.
அது மூணு பேர் தொடணும்டா. நான் தொட்டேன்டா.
எர்றா எர்றா அப்படியே எடுத்துட்டு கோலை போடுறா. அப்படியே போடுறா போடுறா.
அட ஒப்பம் பியா
பிய முங்கடா. ஆ போடா லூசு.
நீ அவனை கத்துறா. சிங்கம் போடா, சிங்கம் வாடா, சிங்கம்
வாடா அப்படியே அதை எர்றா அதை எர்றா. இல்லை நான் எடுக்கா எடுத்துடா.
வாடா. இதான் டீம்.
அது மாதிரி பாயிண்ட் சேர்க்கணும்டா.
ஐயோ ரெண்டு பேரா?
ஆமா இப்ப ரெண்டு பேரு அப்படியே கூடிக்கிட்டே இருக்கு.
ஸ்டார்ட் கொடுத்தா வெளியே போகும்.
ஏய்
நடுவில் ஜாய்ஸ்டிக்ல ஸ்டார்ட்டை கொடுத்தா.
தெரியும் நிப்பாட்டு. ஏய் ஏன்னா அவனை தடுத்துறாங்க. வாடா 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 வாடா.
போய் தொடுறா.
இருடா இருடா நீ போடுறா அப்படி போட போறா போடுறா. ஏய் போடுறா. பாஸ் தான் நமக்கு. நானு மூணு பேர் அப்ப இங்க வர்றா.
சிங்கம் சிங்கம்
எடுக்க எடுக்க விட மாட்டான்டா. நான் எடுக்கவே இல்லை. அவன் தான் பால் எடுத்தேன்.
சிங்கம் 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 போடு சிங்கம்.
வாடா வாடா எர்றா அப்படி நீ எர்றா. இங்க பாச போடுறா எடுத்துட்டு. ஏய் பின்னாடி போயிட்டான்டா.
என்னடா கட்டை
கட்டைக்கு பின்னாடி போயிட்டான்டா. ஏதோ பாயிண்ட் போம்டா எதுடா.
சிங்கம் விளாட்டு சிங்கம். நம்ம கற்றுக்குறோம். எடு சிங்கம்
இருடா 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 இருடா. ஆ போடுறா.
போடுறா. தட்டி விட்டு.
ஐயோ எடுத்துட்டான்.
இது ரெண்டு பேருமே அவன் பக்கம் வரட்டும். ரெண்டு பேரும் அவன் பக்கம் தான் போடுவோம்.
இங்க வாடா விட மாட்டான். எடுத்துறான் டக்குன்னு. போடுறா.
சிங்கம் சிங்கம் மணி சிங்கம்
நீ எடுக்க மாட்டான்டா. ஐயோ டக்குன்னு.
போடு சிங்கம்.
வாடா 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 எடுத்துட்டேன்டா. இங்க போடுறா.
லூஸ்
ஆ தெரியும் போடுறா.
ஏ வாடி வாடி வாடி.
எடுறா நீ அத எடுறா.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
நீ அதை எடுத்து எடுக்கலடா.
நான் நீ போட்டேனே தொட்டு அங்கிட்டு போனேன்.
நீ எடுறா இப்ப எடுறா. அவங்க வெளியே கொண்டு போறவங்க எடுத்துக்கிட்டான். வாடா போடுறா அப்படியே எடுத்துட்டு போடுறா. எடுறா.
ஏய் நீ தான்டா சொல்ல.
நீ அங்க இருக்கேன்டா. நீ இங்க இருக்கடா. மூணு இருக்கேன்.
ஏலே யாரா அவன்? இரு நான் போய்க்கிறேன் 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 போய்க்கிறேன்.
அதுக்குள்ள எடுக்கலையா? கரெக்டா நம்பிக்கையே இல்லைடா.
அப்படியே போடா போடா போடா. லைட்டாக விட்டு முன்னாடி அவனை எடுத்துட்டு போடு போடு போடு.
எடுத்துடா நானு. வா இப்ப எடுத்துட்டு அப்படியே போடுறா. போட போறா எடுத்துட்டு போடுறா.
வாடி.
போடுறா, என்னடா செய்ற? வாழ்க்கை வந்து போடுற.
போடா.
வாடா வாடா வாடா, அப்படியே எடுத்துட்டு போடுறா. நீனே கூட போடுறா, எடுத்துட்டு அப்படியே போடுறா. பிஎம்டா, பிஎம்க்கு தொலை. எட்ரா இதை ஒண்ணு வந்து எட்ரா, டக்குன்னு எட்ரா. கோல்ரா எப்படி கரெக்டா போட்டோம்.
இவங்க மூணு பேர் மண்டையை கை விடுவாங்க.
வாடா வாடா வாடா, எடுத்துட்டு அப்படியே போடுறா, எடுத்துட்டு போடுறா. அதை எடுறா. ஏன்டா உழப்புற? எடுத்துட்டுடா, அவங்ககிட்ட இருந்து எடுக்கணும்டா. வா. ஐயோ, நான் அவங்க முன்னாடி ஓடிக்கிட்டேன்.
மண்டையை காய விடுறது மூணு பேர்
நீட்டு வாடா, இல்லை நான் எடுத்துறேன்டா. அப்படியே கோல போடுறான். நான் போடுறான். எதுக்குடா சுத்திக்கிட்டே இருக்கான் அவன்? அங்க இருக்கான்டா இருக்கான். போடுறா போடுறா. ஆ போடுறா. என்னடா செய்யற?
டேய் உனக்காடா போட வந்தேன்.
போடுறா.
வாடா வாடா சிங்கம் போடா சிங்கம்.
வாடா வாடா வாடா. இருடா.
விட்டேன் சிங்கம் திரும்ப சிங்கம். போட் போட் போட்.
வா. ஐயோ, எடுத்துட்டான்டா. சரி என்னடா திருப்பி விட்டாலும் எடுத்துக்கலாம்டா. அவன் அதை போட்டு வெளியே வந்து.
நீ தாண்டா போடிக்கிருக்க.
வாடா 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 வாடா. போடுறா, இங்க தூக்கி போடுறா. எக்ஸாம் தூக்கி போடுறா. போடுறா. ஆ அப்படி போடுறா. இந்தடா, அப்படியே இருடா. அதை போடுறா, அப்படியே கோலு.
அடே என்னடா பீதாடா அமுக்குனேன் பீ.
வெளியே போட்டான்டா. போடுறா, வாடா, இங்கே வாடா. கேம போடுறா. எக்ஸாமுக்கா? எக்ஸாமுக்கு தூக்கி போடுறா. போடுறா. ஆமா, அவனுக்கு போடு.
அடே சிங்கம் சிங்கம் வந்துட்டேன் சிங்கம்.
அப்படியே எடுத்து போடுறா. போடுறா.
போடா.
அதெறா. ஐயோ, எடுக்கவே இல்லையாடா நீனு? இல்ல, அதை எடுத்துட்டேன்டா. நீனும் எடுக்கலையாடா? இல்ல, ரெண்டையுமே எடுக்கல.
ஏய் வாடா.
இல்ல, அதை எடுக்கலடா நானு. நான் போடுறா. ஆமாடா, இங்க போடுறா.
மறுபடி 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 எடுத்துடா கீழே போடா.
சொல்லி போயிட்டான்டா. வாடா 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 வாடா.
ஏடா தொடுறா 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 தொடுறா.
இருடா, நான் தொடரடா. ஓடா ஓடா ஓடா. ஏ வாடா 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 வாடா, உள்ள வாடா. இங்கடா, அங்க போய் நிக்கிற.
கொட்டிய போட்டுறாதடா.
போடா. ஏய்
வெளியே டேய் நான் கட்டையில அடிச்சா திருப்பி கொண்டு வர மாட்டேன்டா.
போடு, கீழே போ. வாடா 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 போட்டுடா இங்க. ஏய் ஏய் ஓடுறா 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 போடுறா போல போடுறா எதுக்குடா
கொண்டுகிட்டே போவோம்டா.
போறா. ஏய் வா வாடா இருடா எடுத்துறேன்டா அப்படியே போல போடுறான். எடுத்துறேன்டா போடுறான்.
என்னடா
நீ நேரா ஓடி வந்துட்டோம். ஓப்பன் ஆயிடுச்சு இருடா. பாலுடா பாலுடா. வெளியேத்த போறேன்டா. டேய் எங்கடா அங்கிட்டு போற?
டேய் நீ போய் எடுத்துடா எடுத்துடா எடுத்துடா.
நீ இந்த சைடுல ஓடி வந்த. போறா போல போடுறா போறா. ஈ எங்கடா போடுற? லைட்டா அமுக்குடா. வாடா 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 போடுறா. அதை மட்டும் எர்றா. நீ நீ எனக்கு பாசை போட்டு நீ அதை எர்றா.
ஆமா
அத்து ஏய் அத்து போடுறாயடா போடுறாயடா. எடுத்துட்டுடா வாடா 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 எர்றா எர்றா அவன்கிட்ட எர்றா. டிஃபென்ஸ் பண்றா. அவ்வளோடா சூப்பரா. அவனை ஓட விடாதடா. மூணையுமே எடுத்தாச்சுடா. டீ டி எர்றா எர்றா பாஸ் போறா பாஸ் போறா. வாடா வாடா வாடா.
ஒரு
ஐயோ
தூக்கி போடு தூக்கி போடு. தப்பு.
ஐயோ கொஞ்சம் மிஸ்ஸுடா. போஸ்ட்ல அடிச்சு வந்துட்டு இருக்குடா.
இது கூட நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
எடுத்து நீங்க போறா. ஈ தேவலாம இங்கிட்டு வந்துட்டுடா.
போடா போடா, அவனை பிஎம்டா டேக்கிள் பண்றா.
இதரா பையன் போட்டு போய்க்கிருக்குடா அங்க வர்றா.
நீ விட்டு நான் ஓடுறது வந்தா.
வாடா. ஏய் இல்லை இல்லை வாடா வாடா இருடா நான் எடுத்துறேன். நான் கோல போறேன். விட மாட்டான்டா. போடுறான் நின்றுக்கிட்டு போடுறா எர்றா இதரா போடுறா கோல போடுறான் போடுறா.
அட உங்க அப்பா முட்டை என்னடா அது?
ஏழு ஏய் ஏய் டக்குன்னு ஏறுடா.
இல்ல அடி
எடுத்துட்டு அப்படி நீனே போறா. எடுத்துட்டு போறா. இங்க வரமாட்டாங்கடா. பொறுமையா ஏறுடா. ஏன்டா இல்லாட்டி இங்கிட்டு தூக்கி ஏறுடா ஏறுடா. இங்க வாடா வாடா வாடா.
சிங்கம் எந்திரிக்கணும் சிங்கம்.
ஈ டி டி.
அவன் எந்திரிக்க மாட்டேன் சிங்கம். டபிள்யூ டபிள்யூ எக்ஸா கூட எந்திரிக்க மாட்டான். அது மாதிரி எந்திரிக்க மாட்டான். அட்ரா.
உடனே எடுத்துட்டு போடுறா. எடுத்துட்டு பொறுமையா போடுறா. ஒரு அவசரம் இல்லடா. திருப்பி அப்படியே போடுறா.
இல்ல என்னடா இவன்?
இல்லை நான் எடுத்துறேன். நான் கோல போடுறான். நான் போடுறான். எடுத்துட்டு போடுறான். எடுறா எடுறா அவனை ஆடுறான். ஈ நானே தட்டி விட்டேன்டா வெளியே. செய் எடுத்துட்டு போடுறா, பொறுமையா எடுத்துட்டு போடுறா, இல்லாட்டி பாஸ் போடுறா. போடுறா. டேய் எட்ரா.
அவன் விட மாட்டான் எந்த கீழே.
இங்க போடுறா, கீழே போடுறா, போடுறா. இங்க ஃப்ரீயா இருக்கேன்டா, எடுத்துடா, போடுறா, போடுறா.
சிங்கம் கோல்ட்ரி சிங்கம்.
Good job, good job performance. ரெண்டு பேருமே கொஞ்சம் தான்டா. ஆயிரத்தி அறுநூறு நீ எத்தனை ஏழு பாயிண்ட் ஏழு.
நண்பா பத்து பத்தே முக்கால் ஆச்சு.
போடுறா.
ஆ லே
கோல் போடுறதுக்காண்டி போடுறோம்.
என்னடா?
ஏய் மணி பத்தே முக்கால் ஆச்சுடா,
ஆமாண்டா.
என்ன செய்ய அதுக்கு?
டேய் டேய் என்னடா
கிளம்பா. ஆ ஏய் கீழே போய் நான் தூங்கணும்டா.
ஏறா போடுறா,
தூங்க
என்னாச்சு சாய் கொண்டு வரீங்களா இல்லாட்டி பேசாட்டு? ஆ
போடுறா, அதே கோல் போடுறான்.
டேய் என்னடா
இதுடா சின்சியரா நானும் இருக்கேன்டா. போடுறா இங்கே.
நண்பா, எங்கள் அப்பா ஃபோன் அடிச்சிடுவாரு அடுத்து பதினோரு மணிக்கு. இப்போ
நாலு பேரப்ப.
இல்லை மூணு பேர். ஏய் எடுத்து
டேய் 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 என்னடா
போடா, போ போடு. ஐயோ போய் போய் ஏறா ஏறா ஏறா, டக்குன்னு ஏறா, டக்குன்னு ஏறா, டக்குன்னு ஏறா, பின்னாடி இல்லடா அப்படி. ஏய் ஏறா அத போடா வேலு. ஏறா மேட்ச் போடுங்கடா டக்குன்னு.
நண்பா பதினொன்று ஆச்சு.
ஏன் அவ்வளோதான்பா.
இந்த மேட்ச் விளாடலாம். டேய் டேய் பரவாயில்ல. என்னடா இது கோலா?
அது அதிரும்டா, அது சித்துடா.
கோ
ஆமாடா.
என்னடா டேய்
என்னடா அதிரிக்கிட்டே இருக்குது.
டேய் என்னடா இது? டேய் இத பாருடா.
நிக்கலடா.
இங்க இருந்தா விளாடுவோம்டா. டயம் ஓடிக்கிருக்குடா டேய், விளாடுவோம்டா. லேட் ஆகிருக்குடா.
கிட்டாதே சரி.